எப்படி இருக்கு திருவிழா?
Ah, comme d'habitude, hein.
கொஞ்சம் திருவிழா தான்.
விநாயகருடைய திருவிழா.
அதான்
அப்போ நாங்க என்ன செய்யணும்?
அந்த ஊர்ல நல்லூர்ல நின்ற மாதிரி இருக்கு.
எண்பது தடவைகளை கடந்து எங்களோட அன்னதான பணி தொடர்ந்து
அப்படியே தொடர்ந்து போய்க்கொண்டே. என்ன ஆட்டம்!
உங்களுடைய பக்தியை இறைவன்ட்ட காட்டுறது நல்லம். ஆனால் மற்றவர்களுக்கு துன்பம் தராம காட்டுங்க.
வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு பாருங்க, La Chapelle மாணிக்க விநாயகர் தேர் திருவிழாக்கு வந்திருக்கிறோம். அதாவது இருபத்தி எட்டாவது தடவை வந்து தேர் திருவிழா நடக்குது. இங்கே வந்து சாமியை வந்து தேரில் ஏற்றியாச்சு. அங்கால வந்து காவடியல், மற்றது தீச்சட்டியல், யானை எல்லாம் ரெடியாக இருக்குது. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, காவடிகள் எக்கச்சக்கமான காவடிகள் நிற்குது. அங்கால வந்து மூன்று தேர் வந்து தயாராக இருக்கு. அதாவது நேற்று நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்கிறீங்க
தம்பி நல்ல சுகமா இருக்கும். C'est la mère de son père.
பாருங்க. சுற்றி வந்து இங்கே வந்து இங்கத்தை சேர்ந்து இங்கத்த நாட்டுக்காரர்களும் வந்து நிற்கணும். நல்ல வெயில், கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் நல்ல மழை பெஞ்சது. இப்போ வந்து நல்ல வெயில் அடிக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தால் தேர் இழுக்க தொடங்கிறேன்னு நான் நினைக்கிறேன். எப்படி இருக்கு?
ஓ, நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கு.
நல்லா போகுது.
எத்தனாவது முறை தேர் திருவிழா இங்கே இன்றைக்கு?
இது எனக்கு ப- பதினஞ்சு
பதினஞ்சு வருஷம். ஆ, இந்த முறை இதான் முதல் தடவை வீடியோ பிடிக்கிறீங்களா திருவிழா?
ஒவ்வொரு வருஷம். ஓ, இதுதான் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பிடிக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் திருவிழா.
ஃபர்ஸ்ட் அனுபவம். நீங்களும் அனுபவசாலி, நாங்கள் முதல் தடவை.
எல்லாரும் படிச்சு கொண்டு யாரும் அப்படியே அதோட பிரக்கரையில தானே.
ஓமோ ஓமோ. ஓகே, எல்லாரும் சந்தி சந்தி.
ஓகே, வணக்கம் அண்ணா.
சொல்ல போகிறோம். வேறையும் காட்டுங்க.
ஓ வணக்கம், எப்படி இருக்கிறீங்க ரெண்டு பேரும்?
ஓகே, நலமாக இருக்கிறோம் ஐயா. இன்றைக்கு
மற்றது எங்களோட மூலமா வந்து மக்கள்கிட்ட வந்து எடுத்துக்கொள் சொன்ன செல்லணும். அதாவது அன்னதான பணியை பற்றி, அதாவது நீங்க வந்து அன்னதானம் ஏதாவது செய்ய விரும்பினா வந்து அண்ணாவை கான்டாக்ட் பண்ணி செய்யலாம். ஏன்னா வந்து நான் எல்லாருக்கும் வந்து விளம்பரம் செய்யறேன் இல்லை, பட் அண்ணா மாதிரி ஆட்களுக்கு வந்து விளம்பரம் கண்டிப்பாக செய்யணும்.
ஆமாம்,
அது மாதிரி நிறைய வறுமைப்பட்ட ஆட்கள், அதாவது ஹேண்டிகேபேல் எல்லாம் வந்து அதால வந்து பலனடைவினம்.
இந்த இன்றைக்கும் ரெண்டு இடத்துல அன்னதானம் வழங்கினாங்க.
ம்
லாஜ் La Chapelle மாணிக்க விநாயகர் என்ற அருளால் அவர் அவருடைய பக்தர் ஒரு ஆள் அன்னதானம் இன்றைய தினம் வழங்க சொல்லி ரெண்டு இடத்துல வவுனியா சிவன் முதியோர் இல்லத்திலையும் மற்றது ஹேண்டிகேப் பிள்ளைகள் கிளிநொச்சியில் இருக்கிற அஹ், வி விசேட தேவைக்குட்பட்ட வலையமைப்பு இல்லத்திலையும் நாங்கள் இன்றைக்கு ரெண்டு இடத்துல வணங்கினாங்கள்.
ஒவ்வொரு முறை மாணிக்க பிள்ளையார் தேர் திருவிழாவில் வந்து நீங்கள் அன்னதானம் வழங்குற நீங்கள்
கண்டிப்பாக கண்டிப்பாக போன வருடம் நைனை சிவாவின் தலைமையில் இசை கச்சேரி நடத்தி நாங்கள் காசு சேர்த்து அஹ், அஞ்சு அஞ்சு இடத்துல வழங்கினாங்கள். அன்னதானம் செலவுகள் போக அஞ்சு இடத்துல வழங்கினாங்க. பிள்ளையார் எங்களுக்கு அருள் பாலிக்கிறார். இதுவரை நாலாயிரத்தி நானூற்றி எண்பது தடவைகளை கடந்து எங்களோட அன்னதான பணி தொடர்ந்து கொண்டு இருக்கிறது.
அப்படியே தொடர்ந்து போய்க்கொண்டே இருக்கணும்.
நீங்களும் அஹ், யூடியூப் பண்ணுறது வேறு, ஆனால் அதுலேயும் ஒரு மனிதாபிமானம், கருணை, இரக்கம் கொண்டு நீங்களும் உங்களோட யூடியூப் தளத்தால் எங்களுக்கு அன்னதானம் வழங்கியிருக்கிறீங்க இந்த குழந்தைகளுக்கு. அதுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் நன்றி சொல்ல
மற்றது உங்களோட கொள்கையில் வந்து நல்லா இருந்தபடியால தான் வந்து நாங்கள் வந்தோம். அதனால தெரியும் தானே.
கண்டிப்பாக நாங்கள் தொடர்ந்து செய்கிறதுக்கான திட சங்கல்பம் பூண்டிருக்கிறோம்.
ம்
எங்களால் முடிந்த அளவுக்கு எங்களுடைய நண்பர்கள், எங்களை அறிந்தவர்களினூடான கே எம் எஸ் மோகன் கூட பல தடவைகள் அன்னதானம் வழங்கி கொண்டு தான் இருக்கிறார்.
ம்
இந்த இந்த வருடமும் அவர் அன்னதானம் வழங்குவதற்கு இருக்கிறார், வழங்கியிருக்கிறார். கடந்த ஆடி அமாவாசை அன்றைக்கு நாங்கள் ஒரு பன்னிரெண்டு இடத்துல கொடுத்த நாங்கள்.
ம்
அதில் கே எம் எஸ் மோகனும் தன் அப்பா அம்மான்ற நினைவாக இரண்டு இடங்களில் வழங்கினவர். ஆகவே தொடர்ந்து எமது பணிக்கு எம்மை தெரிந்தவர்கள் உதவுகிறார்கள்.
அண்ணா சொல்லுங்க, எப்படி இருக்கு இந்த முறை தேர் திருவிழா? நல்லா இருக்கா?
உண்மையில் எங்களுடைய La Chapelle ஸ்ரீ மாணிக்க விநாயக பெருமானனுடைய பேரருள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இன்றைய தினம் வர்ண பகவான், அதாவது மழை வரும் என்று சொன்னார்கள்.
ம்
ஆனால் இதுவரைக்கும் இந்த தேர் நகர்ந்து அங்கே போயிருக்கிறது, திரும்பி வரப்போகுது. இதுவரைக்கும் மழைக்கான அறிகுறி இல்லை.
பச்சை சாத்தும் போது வந்தால் நல்லா இருக்கும் அந்த மாதிரி சொல்லுவார்.
வந்தது வந்தால், ஆனால் மழை வந்தால் வர்த்தக பெருமக்கள்லாம் சற்று பாதிக்கப்படுவார்கள்.
ஆ
ஆனாலும் மாணிக்க விநாயகர் மிக கோலாகலமாக தேரேறி வீதி உலா வருகின்ற கண்கொள்ளா காட்சியினை காண இங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கிறார்கள். இது வருடா வருடம் நடப்பதாக இருந்தாலும் கூட இது ஒரு மாணிக்க விநாயகருடைய ஒரு அவருடைய அருள் என்று தான் சொல்ல வேண்டும்.
கண்டிப்பா மக்களுடைய நம்பிக்கை, அருள்.
என்ன ஓ பல தடவைகள் நாங்கள் இதை பார்த்திருக்கிறோம்.
ம்
அந்த கால கடந்த வருடம் கூட நீங்கள் பார்த்தீர்களா இருந்தால், கடந்த வருடம் அதற்கு முதல் வருடம் மழை வந்து இறுதி நேரத்தை தான் வந்தது.
ம்
எல்லாம் முடிந்து பச்சை சாத்தினதுக்கு பின் தான் மழை வந்தது. நல்ல மழை, நான் நினைந்தான் வீட்டை ஒன்று.
நல்ல விஷயம்.
ஆனால் அதுவரையும் அவர் கோலாகலமாக அழகாக அமர்ந்திருந்து இந்த பக்த கோடிகளுக்கு அருள் பாலிக்கின்ற அந்த மாணிக்க விநாயகருடைய அருள் எல்லோருக்கும், இங்கே பிரான்சில் வசிக்கிற மக்களுக்கு மட்டுமல்ல, உலகமெல்லாம் பறந்து வாழ்கின்ற எம் மக்கள் அனைவருக்கும் அருள் பாலிக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் மாணிக்க விநாயகரை வேண்டி நிற்கின்ற அதே நேரம் உங்களுடைய தொண்டு சிறக்க வேண்டும் என்று நான் மீண்டும் மாணிக்க விநாயகரை வேண்டி நிற்கின்றேன்.
மிக்க நன்றி அண்ணா.
நன்றி.
நன்றி. சந்தி
தொடர்ந்து எடுத்துன்னு வாங்க ஃபுல்லா.
நன்றி. இங்கே பாருங்க, காவடிகள் எல்லாம் போய் கொண்டிருக்குது. என்ன பிரச்சனை வந்து இங்கே சரியான மழை பெஞ்சதால வந்து தண்ணியாக இருக்கு ரோட் முழுக்க.
வணக்கம்.
வணக்கம்.
ஓ வணக்கம்.
வணக்கம்.
எங்க காணையில காணால?
எங்க அனிருத்தின ஷோவுக்கு போனாங்க.
ஆ அங்கே எங்க லண்டன் இல்லையா?
இல்லை இல்லை, ஜெர்மன்.
ஜெர்மனியில் எப்படி இருந்து?
இதான் சூப்பர் சூப்பர்.
ஓகே.
அந்த மாதிரி
எத்தனாவது முறையா வாரீங்க இந்த முறை கோயில் திருவிழா? ஒரு முறை எடுக்கிறீங்களா வந்த பஸ்ஸில்?
ஓவர் இல்லை இல்லை, நான் ஒரு நாலா நாலு வருஷம்.
ஓகே. எதை யாருக்காவது எடுக்கிறீங்களா? கோயிலுக்கு எடுக்கிறீங்களா இல்லாட்டி உங்களோட பர்சனல் இதா?
இல்லை இல்லை,
பர்சனல். அப்போ
ஆ உங்களோட இதெல்லாம் சூப்பராக இருக்குது. உங்களோட இது பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே.
உங்களை மாதிரி ப்ரொஃபஷனலாக வராத ரெண்டாலும் முடிஞ்ச அளவு பால் குடம் வச்சு கொண்டு நிற்கிறோம். எப்படி இருக்குன்னு பாரு. இங்கே வந்து அதாவது மொரிஷியஸ் நாட்டுக்காரர்கள் கூடுதலாக இந்த யானையை வந்து ஒவ்வொரு வருஷமும் கொண்டு போவினோம். எப்படி இருக்கிறீங்க
நல்லா இருக்கிறோம்.
சொல்லுங்க, இந்த முறை என்ன பாட்டுகள்?
பாட்டு வந்து இந்த முறை வழமையை விட கொஞ்சம் வித்தியாசம். அஹ் முதல்ல தாயக பாடல், பக்தி பாடல், அதனை தொடர்ந்து தாயக பாடல், பழைய பாடல், மெலோடி பாடல், காதல் பாடல்கள். அதுக்கு பிறகு ரெண்டு மணிக்கு பிறகு தொடர்ந்து குத்து தான்.
அப்போ நம்மள இளைஞர்களை வந்து நல்லா குத்துப்பாட்டு போட்டு சந்தோ மகிழ்ச்சி படுத்த போறீங்க.
ஆ இந்த இருக்கிறாங்க. நாங்கள் எல்லாரும் ஒரே கலர்ல இருக்கிற அனைவரும் ஒரே குடும்பம், ஒரே குரூப், ஒரே குடும்பம்.
ஆ ஒரே குரூப்.
பாப்போம்.
அப்போ எப்படி எத்தனாவது தடவை இந்த முறை திருவிழா?
இது நாங்க மூன்றாவது தடம், மூன்றாவது முறையும் வெற்றிகரமா நடக்கும் என்று இந்த விநாயகர் எனக்கு துணை நிற்பாரு.
என்ன என்ன நினைக்கிறீங்க இன்றைக்கு திருவிழாவை பற்றி?
இயற்கை அஹ், கொஞ்சம் சிக்கல் தான்.
ஆ என்ன சிக்கல்?
ஏனெண்டா எங்களுக்கு எதிராக ஒரு இசைக்குழு நடத்துறாங்க.
ஆ அது அது பிரச்சனை இல்லை, எல்லாம் பக்கத்தில் உங்களுக்கு தனி ஃபேன்ஸ் இருக்கணும் தானே?
ஓ பக்கத்துல யா அதால அவங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பாங்கன்னு நம்பி இந்த நிகழ்ச்சியை நாங்க செய்து கொண்டு போவோம்.
ஆ
தம்பி நன்றி வந்ததுக்கு.
அது பிரச்சனை இல்லை. ஏன்னா நிறைய பாட்டுகள் எடுக்கல, காப்பிரைட்ஸ் இல்லை அவங்களோட இதில் இல்லை, இந்த இதில் யூடியூப்ல போடும்போது.
அப்படியா?
ஓ அதனால கொஞ்சம் கொஞ்சம் கட்டங்களை எடுத்து
ஆஹா. அப்ப உங்களுக்கு காப்பிரைட்ஸ் இல்லாததை நாங்க தருவோம் தருவோம்.
காப்பிரைட்ஸ் இல்லாத தாரீங்களா? ஓகே,
காப்பிரைட்ஸ் இல்லாத பாடல்கள் நிறைய இருக்கு. எங்களோட வீடியோவை நீங்க எடுங்க தம்பி. உங்களோட உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு நிச்சயமா வேணும்.
கண்டிப்பாக அங்கே எங்க எங்களோட கலைஞர்களுக்கு, அதாவது எங்களோட தமிழர்களுக்கு இந்த சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும்.
ஏனெண்டா தம்பியோட வீடியோ நான் பார்க்குறேன், சிறப்பா இருக்குது.
நன்றி நன்றி.
எல்லாருக்கும் ஒரே மாதிரியா செய்யறீங்க, அதுக்கு வாழ்த்துக்கள் தம்பி.
அதான் எல்லாரும் புதுமுகங்களையும் கொண்டு வர வேணும் தானே, அதானே முக்கியம்.
யா யா அதுதான் அதான் அதான் நன்றி.
அப்போ இன்றைக்கு அசத்துங்க, மக்கள் அப்படி என்ஜாய் பண்ணட்டும் இன்றைக்கு.
நிச்சயமா என்ஜாய் பண்ண. அது மட்டும்தான் திருவிழா இல்லையா?
நன்றி. அதான் முக்கியம். ஆ திருவிழா தான், அதான்
விநாயகருடைய திருவிழா. அப்போ நாங்க என்ன செய்யணும்? மக்களை குதூகலப்படுத்தணும். இன்றைக்கு துக்கம் எல்லாம் மறந்து சந்தோஷம் குதூகல.
மக்களை குதூகலப்படுத்தினா வந்து விநாயகரை குதூகலப்படுத்தின மாதிரி.
அதுக்கு ஒரே இசைக்குழு R K S Suriyan karaoke.
RK
வாருங்கள் வாருங்கள் மக்களே, எல்லாரும் அன்பா வாருங்க. எல்லாரும் எங்களுக்கு உங்களோட அன்பான ஒத்துழைப்பை தாங்க. இறைவனை வேண்டிக் கொள்ளுங்க. இன்றைய காலநிலை எங்களை கொடுமைப்படுத்தக்கூடாதுன்னு மட்டும்.
கண்டிப்பா இப்ப வந்து காலையில நல்லபடியா வந்துட்டு.
நல்லா வந்துட்டுது.
ஓகே, நன்றி அக்கா.
நன்றி.
கற்பூர சட்டி வந்து ஒன்றுக்கு நம்மளோட தமிழ் புலவன் ஐயாவுடைய ஹலோ, என்ன இங்கே இதோட செட்டில் ஆயிட்டீங்களா?
நான் அவங்க தனியாக தான் மடம் பிடிப்பேன்.
அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஆ
நம்மளுடைய முப்பாட்டன் முருகனுடைய தேர் வந்து கொண்டிருக்கு. எல்லாத்தையும் தள்ளி விட்டு விட்டுட்டோம் கொஞ்ச நேரத்தால.
நேர பிடிக்கிறவன் தான் போய் கொண்டிருக்கிறான்.
தேர் அங்கால மற்ற ரோட்டை முடியத்தான் பிடிக்கலாம், இந்த ரோடுகளுக்கெல்லாம் கஷ்டம். ஆ மகனா மகனா அங்கால வாங்க.
இருக்கா
ஆ ரெஸ்ட் ரொம்ப எடுக்கிறீங்க நீங்க. ஆ
இப்போ என்ன என்ன லீவு என்ன லீவு கும்பிட வந்தேன்.
எத்தனாவது முறை தேர் திருவிழா இன்றைக்கு
இப்போ நீ இருபது வருஷம், இருபத்தி மூணு வருஷம்.
இருபத்தி மூணு வருஷம்.
இது இது இந்த வருஷமா இப்போ இருபத்தெட்டு ஆகும், இருபத்தெட்டு நினைக்கிறேன்.
ஆ, இந்த முறை என்ன எத்தனை பேர் வந்திருக்கணும் நாதஸ்வர குரூப்ல இருந்து?
அநேகமாக முப்பது பேருக்கு கிட்ட இருக்கிறோம்.
முப்பது பேர். அங்காலே இருக்கிறவா?
ஆமாம் ஆமாம், இல்லை வருவாங்க நினைக்கிறேன்.
எப்படி இருக்கு திருவிழா?
ஆ, கொஞ்சம் விச்சு தான், அதே கலகலப்பு தான்.
கொஞ்சம் நேற்று கச்சேரி வச்சிங்க போல இருக்கு மேடையில தமிழர் திருவிழால.
ஆமாம் ஆமாம், அந்த தமிழர் விழாக்கு வச்சுதான்.
ஓகே, என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீங்க இன்றைக்கு? இப்ப
இன்னைக்கு நான் இன்னைக்கு கும்பிட விட்டு வந்தேன், ரசிக்க வந்தேன்.
மற்ற ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறீங்க உங்க நாங்கள்.
அவ்வளோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுறது, இந்த தே இந்த தேர்தலாம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, ஆக்களையும் சந்திக்கிறதாவது, பொதுமக்களை சந்திக்கிறதாவது.
ஆ, நான் நினைக்கிறேன் விண்டர் வாரத்துக்கு முதல் இதுதான் கடைசியான பெரிய தேர் திருவிழாவா இருக்கும்.
அவ்வளோதான் அவ்வளோதான், அதேதான் என்ஜாய் பண்ணுறதாவது.
ஓகே, என்ஜாய் பண்ணுங்க.
ஐயா வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க ஐயா? நீங்க தான் ஐயா. எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறான்.
நல்லா இருக்கிறீங்க. எத்தனாவது முறை தேர் திருவிழா இன்றைக்கு?
அதுக்கு முறை எனக்கு தெரியாது.
அப்ப எல்லா பிள்ளையார் கோயிலுக்கும் தான்.
எல்லா வீட்டையும் முடியாதா
என்ன காவடி வந்து மாறுற இல்லையா?
ஆடி களைச்சிட்டோம்.
காடி கலாச்சிட்டீங்க. இப்ப மற்ற இளையோர்களை விட்டுட்டீங்க மாறுறதுக்கு. அப்படி தொடர்ந்து செய்யுங்க உங்களோட இதை. வேற இங்கால கடைகள் எல்லாம் திரும்ப, அதாவது தேர் முடிய வந்து கடைகள் முழுக்க இருக்கும் இந்த ரோட் முழுக்க. மெயின் வீதிக்கு வந்துட்டு இப்படி அலங்காரங்கள்லாம் இருக்கான்னு பாருங்க. இதான் வந்து கூடுதலான தேங்காய் உடைபடம் பார்ப்போம்.
எப்படி இருக்கிறீங்க?
ஆ, நல்லா இருக்க.
எப்படி இருக்கிறீங்க?
நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கா, நல்லா இருக்கு.
எங்க இங்கேயா நின்று இது செய்ய போறீங்க?
பெருமாள் பெருமாள் ஆ ஆ எங்கே வருதோ அங்கே தானே செய்ய முடியும்.
அர்ச்சனை செய்ய போறீங்க? இங்கேயா நின்று அர்ச்சனை செய்ய போறீங்க?
நெடுகிலும் வாரம் ஏனண்டா சாமானும் வாங்கி கொண்டு கோயிலையும் பார்த்துட்டு சாமானையும் வேண்டி கொண்டு வீட்டை போகிறோம்.
கிட்டத்தானே இது பாரிஸ்ல இருக்கு. அம்மாவோட பேர் என்ன?
நகுலேஸ்வரி
நகுலேஸ்வரி. ஓகே, எங்க சோசியலூரால இருக்கிறீங்க?
இல்லை, இங்கே தான் இருக்கிறோம், சாத்தால இருக்கு.
சாசல இருந்து வந்துருக்கிறீங்க. இங்க தேங்காய் உடைக்கிறல்ல, தேங்காய் அங்க வச்சிருக்கிறோமா?
அங்கெல்லாம் எல்லாம் வச்சிருக்கேன்.
தேர் இழுக்கல அப்ப இன்றைக்கு?
ஆ, தேர் இழுக்க இல்லை, அது ஆப்ரேஷன் நடந்தது, முடியாது.
ஆ ஓகே ஓகே. போன வாரம் தேர் இழுத்த நீங்க போல இருக்குல்ல?
ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் தேர் இழுக்கிறது. படத்தை தொட்டு கும்பிட்டுட்டு போகலாமண்டா, அதுக்குமே இங்கே தள்ளி விட்டுருவாங்க, பயமாக கிடக்கு.
ஆ, பங்கு பெறுறது சரியான நல்ல விஷயம் தானே.
அது சரி, வீட்டை இருக்க முடியாம தான் ஓடி வந்துட்டேன்.
ஆ, தொடர்ந்து ஆ, ஆ,
துணைக்கு ஒரு ஆளையும் கூட்டி கொண்டு வந்துட்டேன்.
உங்களோட ப்ரோக்ராம் பார்த்து தான் சில இடத்துல
நிறைய வாக்குறேன் நான்.
நன்றி நன்றி. நம்மளோட தமிழர்கள் வந்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போனா நல்லது தானே.
அங்கேயும் பார்த்தேன், பெருமாள் கோயில்லையும் கண்ட நாங்கள் தானே.
எல்லாம் கூட வந்து நீங்களும் சாஸ்திரம் தானாக்கா?
ஆ
நான் இப்ப ஒன் இயர் தான் வந்தேன்.
வன்னியரா? ஓகே.
ஆ.
அப்போ எப்படி இருக்கு இந்த உங்களோட தேர் திருவிழா?
ம்.
இதுதான் முதல் தேர் திருவிழா.
போன வருஷம்
போன வருஷம் வந்தது. நல்லா இருக்கு. நான் ஊர்ல நல்லூர்ல நின்ற மாதிரி இருக்கு.
என்னோட அடுத்த ப்ரோக்ராம் கூட நல்லா சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது.
பாத்தீங்களா?
ஆ பார்த்தேன் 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 நல்லா இருந்தது.
பிடிச்சிருந்துச்சா? எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நான் மசிலேருந்து வரேன், ரொம்ப தூரத்துலேருந்து, மசி மசி பள்ளிச்சோல்லேருந்து
மசி மசி பிளஸ். ஆ ஓகே ஓகே. எத்தனாவது முறையா வாரீங்க?
நான் வருஷம் வருஷம் வரேன்.
வருஷம் வருஷம் வாரீங்க.
நான் கிட்டத்தட்ட இருபத்தோரு வருஷமாக வந்துன்னு இருக்கிறேன்.
ஆ இருபத்தொரு வருஷமா இருக்கீங்களா பிரான்ஸ்ல?
இருபத்தோரு வருஷமா, நான் இருபத்தெட்டு வருஷமாக இருக்கேன். நான் இருபத்தோரு வருஷமாக வரேன்.
ஐயா புதுச்சேரி.
ஆமாம், புதுச்சேரி பாண்டிச்சேரி தான்.
ஆ ஓகே ஓகே. அப்ப அங்க எப்படி திருவிழாக்கள் நடக்கிறதா?
ஆ திருவிழா நடக்குது.
ஆ பெருசா நடக்குமா அப்படி கோயில்?
ஆ நல்லா பெருசாக மணக்குள விநாயகர் கோயிலெல்லாம் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் லைன் நின்று தான் தரிசனம் பார்ப்போம்.
ஆ ஓகே. இங்க வந்து ஃப்ரீயா பார்க்கலாம்.
ஆ இங்கே இங்கே வருஷம் வாரம் வாரம் வந்துடுவேன். சனிக்கிழமை வெள்ளிக்கிழமைல வந்துடுவேன் வாரம்.
எப்படி இருக்குது திருவிழா?
சூப்பராக அழகாக இருக்குது. நல்லா ஒரு மன நிறைவோடு இருக்குது இந்த ப்ரோக்ராம்லாம் பார்க்கும்போது தமிழ் மக்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அதுதான் தமிழ் மக்கள் எல்லாம் சேர்ந்து கல்ச்சர் எல்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்கும்.
அது பிள்ளைங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஃபேமிலியோடு கூட்டின்னு வந்துருக்கோம்.
வந்தீங்க?
ஆ ஃபேமிலியோடு வந்து எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க, பிள்ளைங்க பேரன் பேத்திங்க எல்லாம் எல்லாம்.
ஃபேமிலியோட வந்து அப்ப இருந்து அப்படியே பார்த்துட்டு என்ன லஞ்ச் எல்லாம் எடுத்துட்டு இங்க லஞ்ச் சாப்பிடுவீங்களா?
ஆ எல்லாம் ஜாம முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு
அதுக்கப்புறம் சாப்பிட்டு போக போறீங்க. ஓகே ஓகே, என்ஜாய் பண்ணுங்களா.
ஆ சந்தோஷம்.
பிஎஸ்கோ.
பிஎஸ்கோ கடை அவங்க செய்கிறாங்க, அவங்க ஆளுங்க இதோ இருக்காங்க பாருங்க.
ம்
அவங்கவுங்க வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி ஆயிரங்க்கா ஐநூறுக்கா அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கடையில் வச்சு ஒட்டுவாங்க.
கூடுதலாக இங்கே தான் கூட தேங்காய் உடைக்கிறாரு வருஷம் வருஷம் வந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வருஷம் வருஷம் எல்லா கடையிலும் உடைப்பாங்க.
ம்
அங்கேயே பெரிய பெரிய கடைங்கள்லாம் இருக்குது, அந்த கடைங்கள்லாம் வச்சு உடைப்பாங்க.
வணக்கம் தம்பி.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
ஓ, நல்லா இருக்கிறோம்.
ஊருக்கெல்லாம் ஊரில் நின்னுங்க போல இருக்கு.
ஓ, ஊரில் நாங்கள், நீங்களும் ஊரில் நீங்கள்?
நயினாதீவுல. ஆமாம், வந்து நான் ஒரு மாதம் ஆயிட்டுது. எத்தனை தாங்க உடைக்க போறீங்க இன்றைக்கு?
நாங்கள் அஞ்சூற்றி வருதுங்க.
சனிக்கிழமை ஐப்பரி சிவன் கொடியேற்றம்.
ஆ ஓகே, டீட்டெயில் அனுப்புங்க.
ஓ, அனுப்புகிறோம்.
சொல்லுங்க, எப்போ? சனிக்கிழமையா? வார சனிக்கிழமை.
சனிக்கிழமை, வார சனிக்கிழமை கொடியேறுது.
ஆ, எப்போ தேர்?
அடுத்த ஞாயிறு சனி.
அடுத்த ஞாயிறு தேர்.
கண்டிப்பாக நீங்கள் தான் வர ஒவ்வொரு முறையும் வர நீங்கள் இந்த முறை கண்டிப்பாக வரணும்.
கண்டிப்பாக.
இந்த முறை புரியாணி
நார்மலாக பிரான்ஸில் நடக்கிற கடைசி தேர் வந்து சிவன் கோயில் தேர் தான், இறுதி சிவன் கோயில் தேர்.
வாங்க. ஓகே, நன்றி. என்ன
எத்த எவ்வளோ வருஷமா இந்த தேங்காய் உடைச்சு கொண்டு இருக்கிறீங்க?
நாங்கள் எப்போ இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே.
ஆ, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து உடைக்கும் ஊர் அந்த மாதிரி களை கட்டிச்சு.
அப்போ ஊரில் எப்படி இருந்துச்சு இந்த முறை திருவிழாக்கள்? கனகாலத்து அப்புறம் போனீங்களா?
நான் ஒவ்வொரு வருஷம் போகிறேன்.
ஒவ்வொரு வருஷம் போகிறோம் நீங்கள்?
ஒவ்வொரு வருஷம் போனாங்க.
ஆ ஓகே. இந்த முறை வீடியோ வந்ததை தான் பார்த்துக்கணும்.
வேலை வேல் வேலை பெருங்குளம் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு ஒவ்வொரு வருஷம் போகிறோம். எங்கடா குல தெய்வம்.
இந்த முறை தான் நான் முழு முதல் தடவை வந்து நயினாதீவு தேருக்கு போனது அந்த மாதிரி.
நான் நான் தேர் நான் தேர் கோயில் அது பிரதானம் பண்ணால் நீ இருந்தா கண்.
ஆ ஓகே, எப்படி இருக்கு இந்த முறை தேர்?
ஆ, அழகா இது.
நல்லா இருக்கு.
ஆ, இது இது ஒரு
இந்த உங்களோட இந்த பக்கத்தில் வந்தால் திரும்புது என்ன அப்படி ஒவ்வொரு முறை?
ஆமாம், அப்படியே திரும்ப இது ஒரு எக்ஸப்ஷனல். பிரான்ஸில் ஒரு இது எக்ஸப்ஷனலான தேர் திருவிழா. ஆ ஆ வெள்ளைக்காரர் நம்ம ஆட்களும் வெள்ளைக்காரெல்லாம் கூட வருவாங்க.
அதுதான் பிரான்ஸ்லேயே பெரிய
கூட இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வருவாங்க.
வெளிநாடுல இருந்து எல்லாத்துலேருந்தும் வேற நம்ம என்ன சரியான முக்கியமான இடத்துல வைக்கிறதால வந்து இது ஆட்கள் எல்லாத்துக்கும் வரும். ஓகேண்ணா, நன்றியா.
ஓகே, சந்திப்போம், மீண்டும் சந்திப்போம்.
போட்டோ எடுத்தியா?
என்ன ஆட்டம், நல்லா ஆடுறீங்க இந்த முறை. லைவ்ல போகுது.
நயினாதீவு அபிவிருத்தி கழகம். வணக்கம்.
அதே மடுங்க, அதே மடுங்க, நேரா எடுங்க.
ஆமாம், என்ன செய்ய போறீங்க? தேங்காய் உடைக்க போறீங்களா? தேங்காய் உடைச்சு
தேங்காய் உடைச்சி ஒரு அர்ச்சனை செய்து ஓ எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
படையல் இருக்கா பிள்ளையாருக்கு? எவ்வளோ காலமாக செய்றீங்க இந்த?
இந்த வருஷம் தான் ஆரம்பம்.
இந்த வருஷம் தான் நான் ஓ அதான் நான் நினைச்சேன் முதலே செஞ்சீங்க.
ஆரம்பம். ஆமாம்,
அதான் பார்த்தோம்.
இல்லை இந்த வருஷம் தான் ஆரம்பமோ. முதலே செய்யணும்னு விருப்பம் இருந்தது, இருந்தாலும் இந்த வருஷம் தான் எங்களுக்கு ஒத்துழைச்சியும் கிடைச்சது.
ஓகே, நயினாதீவு கழகத்துல என்ன அபிவிருத்தி செய்றீங்க நயினாதீவு?
ஓ டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் செய்யணுமா.
எத்தனை பேர் இருக்கிறீங்க மெம்பர்ஸ்?
நூற்றி பன்னெண்டு நூற்றி ஐம்பது கூட.
நூற்றி பன்னெண்டு பேர் இருக்கிறீங்க. அப்போ என்னென்ன செஞ்சிருக்கிறீங்க ஊர்ல சொல்ல முடியுமா?
கல்வி சம்பந்தமான விஷயங்கள், பாடசாலைக்கு உதவி செய்திருக்கிறோம், ஏலாதாக்கள், மருத்துவ உதவி எல்லாம், இப்போ மாணவர்கள் நிதி எல்லாம் பரவலாக செய்திருக்கிறோம்.
மாணவர்களுக்கான உதவி, வைத்திய உதவி வைத்தியசாலைக்கான உதவி.
இப்போ வரைக்கும் செய்து கொண்டு தான் இருக்கிறோம்.
ஓகே, அப்போ தொடர்ந்து உங்களோட சேவையை செஞ்சு கொண்டுறீங்க.
ஆ இவர் தான் எங்களுடைய அமைப்பின் தலைவர்.
ஆ வணக்கம்.
ஆ.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
மெர்சி. நல்லா இருக்கேன்.
அண்ணாட பேர் என்ன?
சுவந்தன்.
அண்ணாட பேர் என்ன? சுவந்தன்.
சுவந்தனோ.
ஓகே, இங்கே ஃப்ரான்ஸில் எப்போ வந்தீங்க நீங்கள்?
நான் பன்னெண்டு வயசுல வந்து நான்
பன்னெண்டு வயசுல வந்தீங்க. சொல்லு, அப்போ இந்த அபிவிருத்தி கழகத்தை பற்றி சொல்லுங்க. என்ன நோக்கத்தோட தொடங்கினீங்க, எப்போ தொடங்கினீங்கன்னு சொல்லி.
இது இது வந்து திறந்தது வந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு. இந்த வருஷம் பதினெட்டாவது வருஷம் ஆகுது.
ம்,
இது வந்து நைனை நை நயினாதீவு வாழ் மக்கள் சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து திறக்கப்பட்ட அபிவிருத்தி கழகம். இந்த அபிவிருத்தி கழகத்தின் மூலமாக நான் நைனாதீவில் இருக்கிற தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கூலாக எடுகேஷன் டெவலப்மெண்ட் எல்லாத்துக்காண்டியும் எங்களால் ஏழுமான இதுகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் தேவையான மக்களுக்கு கொரோனா டைமோ சரி இது சரியோ அதிலே இருந்து எல்லா உதவிகளும் எங்களால் முயன்றதை எல்லாரோடும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
எவ்வளோ காலமாக செஞ்சு கொண்டிருக்கிறீங்க அண்ணா? இது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுலேருந்து செஞ்சு கொண்டிருக்கீங்க.
ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி
அப்போ நல்ல வரவேற்பு இருக்கு நயினாதீவு மக்கள்கிட்ட.
மக்கள்கிட்ட இருந்த நல்ல வரவேற்பு இருக்கு.
ஓகே, அப்போ இன்றைக்கு கோயில் திருவிழாக்கு முன்னால் வச்சு என்ன இது?
காரணம் வந்து இளம் சமுதாயங்களை உள்ளுக்க இழுக்கு உள்ளுக்களை இதண்டோணும், எங் நாங்கள் இத்தனை வருஷமாக நாங்கள் இருக்கிறோம்ன்றதை அறிமுகப்படுத்தணும், அதுகளுக்காகத்தான்.
ம், ஓகே, நல்ல முயற்சி. அப்படியே தொடர்ந்து உங்களோட சேவையை செஞ்சு கொண்டிருங்க அண்ணா. நன்றி.
நன்றி.
பாரிஸ் தமிழ் நேயர்கள் அனை பாரிஸ் தமிழன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஸ்ரீ முத்து விநாயகர் ஆலயத்துக்கு முன்னுக்கு தேர் திருவிழாவில் நிற்கிறோம். இந்த தேர் திருவிழா சிற மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்குது. இது பல ஆண்டுகளாக நடக்குது. முப்பது ஆண்டுகளுக்கு மேலாகவே இது நடந்து கொண்டிருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பு நிகழ்வாகவே இது போய்கொண்டிருக்குது. எம்மவர்களை மட்டுமல்ல வெளிநாட்டவர்களையும் ஈர்க்கும் ஒரு கவர்ந்த ஒரு நிகழ்வாகவும் பக்தி மயம் நிறைந்த நிகழ்வாகவும் இருக்குது. பாதணிகளை கடட்டிட்டு வெளிநாட்டவர்கள் கூட போகிற மாதிரி தான் இந்த நிகழ்வு நடக்குது.
ம்
ஒரு சிறப்பான நிகழ்வு. பாரிஸ் தமிழன் பாரிஸ் தமிழன் சேனலுக்கு அவங்களோட ஆதரவை கொடுங்க.
ஆமாம், நம்மளோட பெரிய அக்காவும் வச்சிருக்கிற சேனல், யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க. டிக்டாக்ல தான் கூடுதலான வீடியோக்கள் போட்டு கொண்டு இருப்பீங்க, நல்ல அட்வைஸ் எல்லாம் சொல்லுவீங்க. மற்றது தேங்காவை பற்றி கொஞ்சம் கேட்கணும்னு இருந்தேன் உங்கள்கிட்ட. தேங்காய் உடைக்கிறது வந்து என்ன என்ன செய்வீங்க நம்ம அதுக்கு அப்புறம்?
தேங்காய் உடைக்கிறது நல்ல விஷயமா இல்லையான்றதை நான் கதைக்க வரையில்லை. என்ன சமயம் சார்ந்த அவருடைய நம்பிக்கை சார்ந்த விடயம்.
ஆ
ஆனால் உடைச்சது இங்கே இப்போ நானே நிறைய சில்லுகளை பொறுக்கி வெளியில போட்டு வந்தேன்.
ம்
நான் தேர் இழுத்து கொண்டு வரவர்களுடைய கால்களை பதம் பார்க்கறதுக்கு தயார் நிலையில அந்த சில்லுகள் மேலே பார்த்து கொண்டுன்றது.
ம்
உடைச்சு போட்டு உடைச்சவர்கள் தங்களுடைய பக்தியை தெரிவிச்சிட்டோம், காணிக்கை தெரிவிச்சிட்டோம்னு போய் கொண்டிருக்கணும்.
ம்
ஆனால் மற்றவர்களுடைய பாதங்களை பதம் பார்த்து விட்டதுன்னு சொன்னால் இன்றைய நிகழ்வு அவர்களுக்கு இல்லை. அதோட அது விஷங்களை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது.
ம் மற்ற உடைச்சவை வந்து அள்ளுறது நல்ல விஷயம்.
நான் அதை தான் கேட்டேன், உடைச்சு நீங்கள் எடுத்துக்கொண்டு போங்க, அல்லது எடுத்து தள்ளி பக்கத்தில் வச்சுட்டு போங்க.
ம்
அதை மக்கள் தான் நீங்கள் தான் புரிஞ்சு நடந்து கொள்ளணும். பக்தர்கள் உங்களுடைய பக்தியை இறைவன்ட்ட காட்டுறது நல்லம், ஆனால் மற்றவர்களுக்கு துன்பம் தராம காட்டுங்கன்றதான் என்னுடைய வேண்டுகோள்.
நல்ல விஷயம். நன்றி அக்கா.
நன்றி நன்றி.
தொடர்ந்து அப்படியே இணைஞ்சு கொண்டிருப்போம். நன்றி.
சந்தி.
அப்படி இருக்கிறீங்க பார்க்குறது உங்களோட டிக்டாக்கை ஏதாவது ஏதாவது ஒன்று பிக்கப் ஆச்சா? அப்படி போய் கொண்டிருக்குது.
ஓ, நான் கோயிலுக்கு.
ஹாய் பிள்ளைகளா,
ஓ, இது ரெண்டு பேரும்
எவ்வளோ காலம் வந்து கொண்டிருக்கிறீங்க திருவிழாக்கு? பிரான்ஸில் வந்துலேருந்து இருக்கா?
வந்ததுலேருந்து ஒரே தான், வந்ததுலேருந்து கோயிலுக்கு தான் வரேன். வரது எனக்கு என்ன இப்போ இந்த பின்னர் வேலை தானே, இப்போ கோயிலுக்கு கும்பிட்டுட்டு பின்னேரம் வேலையை போகணுமெண்டு வந்து நிற்கிறோமா.
ஆ, பின்னேரம் வேலையை போகிறீங்க. எந்த இடம் அண்ணா?
நான் இப்போ சொரோன்ல ஊர் யாழ்ப்பாணம்.
இல்லை, ஊர் ஊர் யாழ்ப்பாணம். ஆ ஓகே. கனாலம் வந்தீங்க.
என்னப்பா
அப்போ எப்படி இருக்கு இந்த திருவிழா?
எங்களுக்கு நல்லூர் நல்லூரான பார்த்த மாதிரி
ஆ, நல்ல திருவிழா மாதிரி இருக்குது. அப்போ அங்கே போக கிடைக்காத படியாக வந்து இங்கே வந்து பார்த்துட்டு சார். ஓகேண்ணா.
அண்ணனை கும்பிட்டாலும் தம்பியை கும்பிட்டாலும் ஒன்று தானே.
அண்ணன் தம்பி அம்மா எல்லாரும் ஒன்றா தான் வந்து கொண்டிருக்கணும். இதோட வந்து இந்த காணொலியை வந்து நான் நிறைவு செய்ய போகிறேன். இந்த காணொலியை வந்து எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எடுத்து காட்டியிருக்கிறேன். மற்றது கோயில் திருவிழா வந்து என்னோட கதைச்ச எல்லா உறவுகளுக்கும் நன்றி. முதல் தடவை வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாரிஸ் தமிழன். நன்றி, வணக்கம்.